கன்னிராசி முயற்சியை முதுகெலும்பாக கொண்டவங்க. முடியாததை முடிச்சு காட்டுறதுல தான் இவங்களுக்கு அலாதி பிரியம். குடிசையில வாழ்ந்தாலும் சரி, கோபுரத்துல வாழக்கூடிய அளவுக்கு சிந்திப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப அழகாவும் நேர்த்தியாகவும் இருக்கணும்னு விரும்புவாங்க. பாரம்பரியத்தை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. பணம் பதவி பார்க்காம பழகக்கூடியவங்க. எல்லாருமே அளவுக்கு அதிகமா நேசிக்கக்கூடியவங்க. இவங்களுடைய பழக்க வழக்கம் மேலிடத்துல இருக்கோ இல்லையோ, தனக்கு கீழே இருக்கிறவங்கள அரவணைச்சு பாக்குறதுல கண்ணி அடிச்சுக்க ஆட்களே கிடையாது. தூய்மையான உள்ளம், துள்ளலுடைய ஒரு நடை, பார்க்க ரொம்ப அழகு. இவங்க சிரிப்பு தாங்க எல்லாருக்கும் மயக்கம். ஏன்னா அந்த அளவுக்கு அழகுக்கு பெயர் போன கன்னிராசி எப்பவுமே சிரிச்ச முகத்தோட எல்லார்கிட்டையும் பழகக்கூடியவங்க. இவ்வளவு நேர்த்தியானவங்களுக்கு ஏங்க இவ்வளோ கஷ்டம்? தலைப்பு பார்த்திருப்பீங்க, மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கன்னி ராசி உங்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 14 முதல் உங்களுடைய வாழ்க்கை போராட்டத்துக்கு ஒரு முடிவு வரப்போகுது. உங்களுடைய தேடல்களுக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கும் ஒரு தீர்வு கிடைக்க போகுது. பல பேருடைய வாழ்க்கைக்கு பாதுகாப்பா நிக்கிறீங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பழகுறீங்க. எல்லாருடைய முயற்சிக்கும் உறுதுணையா போய் நிக்கிறீங்க. தன்னை நம்பி இருக்கிறவங்களுக்கு நான் இருக்கேன்னு போய் நிக்கிறீங்க. கலங்காத மனசுக்கு சொந்தக்காரங்க தான் அந்த கன்னி ராசிக்காரங்க. இருந்தாலும் பல நேரங்கள்ல கண் கலங்கவும் முடியாம, கவலைகளை சொல்லவும் முடியாம, யார்கிட்ட போய் நிக்கிறதுன்னு தெரியாம தட்டு தடுமாறி கடவுள்கிட்ட மட்டுமே கண்ணீரை பரிசா கொடுத்திருக்கீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட கன்னிராசிக்கு ஈக்கும் துரோகம் நினைக்கல, எறும்புக்கும் துரோகம் நினைக்கல. இத்தனை நாட்களாக போராட்டத்துக்கு ஒரு வழி பிறக்கமான்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு சில கிரகங்கள் போன வருஷம் முழுக்கவே நிறைய உங்களுக்கு வந்து சிக்கல்களை ஏற்படுத்தி இருப்பாங்க. முக்கியமா சனீஸ்வர பகவானால உங்களுடைய வாழ்க்கையில நிறைய தடைகள், தாமதங்கள், எதிர்ப்பு, தொல்லை, நெருக்கடின்னு என்னென்ன சொல்ல முடியுமோ அத்தனை துன்பங்களும் துயரங்களும் அனுபவிச்சிருப்பீங்க. அவரால ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த வருஷத்துல அவராலேயே சரியாகுது. அவருடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு சாதகமா வந்து நிக்குது. சனீஸ்வர பகவானுடைய பயிற்சி அப்படின்னு 2025 முழுக்க கன்னிராசிக்கு ஒரு மாற்று மருந்தா வந்திருக்கு. மறைமுகமா உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகளை கூட விலக்கி வைக்க வந்திருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம். கன்னி ராசி உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். எந்த ஒரு ஆசைக்கும் மயங்க மாட்டீங்க. பணம், பட்டம், பதவி, புகழ் எதுக்குமே மயங்காத நீங்க பாசத்துக்கு மட்டும் சர்வசாதாரணமா மயங்கி போவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனீஸ்வர பகவானால கர்மக்காரகன், தொழில்காரகன் சொல்லக்கூடிய இவரே நம்மளுடைய ஆயுளுக்கும் சொந்தக்காரனா வந்து நிக்கிறாரு. இவரால இனி உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை அள்ளி கொடுக்க முடிவு பண்ணிட்டார். யோகமே அருமையான விஷயம். இதுல ராஜயோகம் அப்படின்னாக்க அருமை அருமைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயர்வு.
இத்தனை நாட்களாக மனசுல ஒரு மாதிரி இறுக்கமா இருந்திருப்பீங்க. உங்களுக்கு விருப்பமானவங்க கூட உங்களை எப்படிலாம் வந்து கேட்டாலே சொல்லாம மறைச்சிருப்பீங்க. கோபத்தை வெளிக்காட்ட முடியாம நிறைய இடங்கள்ல அப்படியே உள்ளுக்குள்ளேயே வந்துட்டு நரம்புகள்லாம் புடைச்சு போகக்கூடிய அளவுக்கு அழுத்தமா இருந்திருப்பீங்க. இனி அந்த மன இறுக்கம் மாறுது. குழந்தை சிரிப்புக்கு நீங்க சொந்தக்காரர்களா இருந்தாலே உள்ளுக்குள்ள ஒரு இறுகின பாறை மாதிரி மனசு இருந்துச்சு இல்லையா? இனி அது எல்லாமே மென்மையா மாறக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அந்த மனசை இறுக்கி பிடிச்சிச்சோ அது எல்லாமே விலக போகுது. சந்தோஷம் குடிக்கொண்டுச்சுன்னா நீங்க குழந்தையா தான் மாறிடுவீங்க. கோபத்தாபங்கள் இனி உங்க வாழ்க்கையில வராது. உங்களுடைய வாழ்க்கை பாதையே சீரும் சிறப்புமா மாறப்போகுது. நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. பக்குவம் பேசி பல காரியங்களை கச்சிதமா சாதிச்சு முடிச்சுப்பீங்க. பிள்ளை பேரு கிடைக்கும். மனைவி உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. தடைப்பட்டு வந்த குலதெய்வ பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் இப்ப குடும்பத்தோட போய் நிறைவேற்றிட்டு வருவீங்க. அதே மாதிரி கன்னிராசி சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய மகளுடைய கல்யாணத்தையோ மகனுடைய கல்யாணத்தையோ ஊரே மெச்சக்கூடிய அளவுக்கு சீரும் சிறப்புமா நடத்தி முடிப்பீங்க. அது போலவே உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்த பகைத்தன்மை, அதாவது தாய் வழி உறவுகிட்ட இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறுது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு கிடைக்கும். மேலும் இவராலவே சில முக்கியமான தைரியமா முடிவுகளை எடுப்பீங்க. வெளி வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிகளுக்கு கௌரவம் கூடுது. வண்டி வாகனத்தை இயக்கும் போது தொலைபேசியை பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. மத்தபடி உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவானால பாதுகாப்பான நிலை தான் உருவாகுது. குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு மகான்களுடைய தரிசனம் கிடைக்கும். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா கட்டாயம் தவற விட்டுடாதீங்க. அது கடவுளுடைய தரிசனம் உங்களுக்கு. குறிப்பா பணப்புழக்கம் அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானால பல வழிகள்ல உங்களுக்கு வந்து சேரும். வராது அப்படின்னு நினைச்சு கைவிட்ட பணம் கூட தன்னால உங்க கைக்கு வந்து சேரும். மேலும் உறவுக்காரர்கள் வகையிலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி, அவர்கள் வீட்டு விசேஷங்கள்ல முன்னணி நடத்துவீங்க. உங்களுடைய அருமை பெருமைகளை அவங்க புரிஞ்சுக்கிட்டு உங்களை வந்துட்டு கௌரவப்படுத்துவாங்க. பொதுப்படி ஒரு விஷயம் என்னன்னா, கன்னிராசிக்காரர்களை பார்த்தாவே நிறைய கூட்டம் சேரும். என்ன தெரியுமா? ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் கிட்ட இல்லைனாலையும் 10 பேர்ட்ட பிச்சை எடுத்தாவது தான் கிட்ட உதவின்னு கேட்கிறவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க. யாரோ எவரோன்னு எந்த உறவையும் நினைக்க மாட்டாங்க. தெரியாதவங்களை கூட தன்னுடைய உறவா, தன்னுடைய ரத்த உறவா, தன்னுடைய உடன்பிறப்பா பாக்குறதுனாலதான் இவங்க எல்லாருக்கும் பிடிச்சவங்களா இருக்காங்க. இருந்தாலும் அதுவே சில நேரங்கள்ல இவங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நீங்க யாரோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உரிமைகளை நிறைய பேர் தட்டி பறிச்சிருப்பாங்க. ஆனா இனி அப்படி ஒரு நிலைமை இருக்காது. மொத்த உங்களுடைய கஷ்டத்துக்கும் காரணகர்த்தாவா இருந்த சனீஸ்வர பகவானே உங்களுக்கு சாதகமா நிக்கிறதுனால இனி யாராலையும் உங்களை தொட முடியாது. குறிப்பா போன நாட்கள்ல எல்லாமே மருத்துவ செலவுகள் அதிகமா பண்ணிருப்பீங்க, உங்களுக்கோ இல்ல குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கோ. இனி அந்த மருத்துவ செலவுகள் குறையும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு இருந்த மன உளைச்சல், டென்ஷன் எல்லாமே மறைய போகுது. அவங்களும் உங்களை புரிஞ்சுப்பாங்க, உங்களுக்கு அவங்க ஆதரவா நிப்பாங்க. அது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வெளி உணவுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க, நேர நேரத்துக்கு தூக்கத்தை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க.
மத்தபடி இந்த காலம் வந்து சிறப்பாக தான் இருக்கு. சனீஸ்வர பகவானால எப்பவுமே வந்து உடல் பாதிப்புகள் வரதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமே தவிர மற்ற வாய்ப்புகள் எதையும் அவர் தொட மாட்டாரு. சோ ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. நீங்க கவனக்குறைவா இருக்கீங்களாங்கிறத செக் பண்றாரு. சோ கவனக்குறைவா இல்லைன்னு தெரிஞ்சாக்க அவரே இன்னும் சிறப்பான விஷயத்த உங்களுக்கு வந்து எடுத்து கொடுப்பாரு. மேலும் இந்த காலகட்டத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடுது. கல்யாணம் ஆகாத அன்பர்களுக்கு கல்யாணம் கைகூடி வரும். வீட்லயும் வந்து அடுத்தது சுப நிகழ்ச்சி நடக்கும். கல்யாணம், காது குத்து, சீமந்தம், வீடு கட்டி குடி புகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். வீடை பொறுத்த வரைக்கும் புதுசா வீடு கட்டி குடியேறதுக்கும் இல்ல பழைய வீட்டை புதுப்பிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மேலும் கோயில் கும்பாபிஷேகத்தை நீங்க முன்ன நின்று நடத்தி கொடுக்கறதுக்கான யோகம் இருக்குங்க. அது நம்ம கோயில் கும்பாபிஷேகம் அவ்வளவு ஒரு யோகமான்னு கேட்டாக்க, தெய்வத்துடைய வீட்டை நாம வந்து புதுப்பிச்சு அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கிரகப்பிரவேசம் செஞ்சு வைக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். கோயில் அப்படிங்கிறது கிரகப்பிரவேசம் சொல்றேன்னா, நம்ம வாழ்றதும் கோயில் தான், தெய்வங்கள் வாழ்றதும் நமக்கு கோயில் தான். சரிங்களா? அதெல்லாம் வந்து புண்ணியங்க. அடுத்து இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் தாம்பத்தியம் இனிக்கும். பிள்ளைகள் வந்து ரொம்ப பொறுப்பா நடந்துப்பாங்க. இதுவே அலுவலகம் போகக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்களுடைய திறமை மீது மதிப்பு வச்சு மரியாதை வச்சு உங்களை நம்பி மேல் அதிகாரிங்க சில பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. அடுத்து கன்னி பெண்களை பொறுத்தவரைக்கும் கசந்து போன காதல் கூட இனி இனிமையா மாறும். காதல் உறவு கல்யாண உறவாக கைகூடி வரும். பெற்றோர்களும் உங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து பெற்றோருடைய சம்மதத்தோட திருமணம் நடக்கும். அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அதிரடியா லாபம் கிடைக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள் கூட இப்ப விற்று தீரும். மேலும் புகழ்பெற்ற நிறுவனங்கள் கூட உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபார சங்கத்துல பெரிய பொறுப்புகளுக்கு நீங்க தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. கூட்டுத்தொழில் சேர்வதற்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். பங்குதாரர்கள் மற்றும் வேலையாட்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அடுத்த உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் இனி உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அதிக சம்பளத்தோட நல்ல வேலையில சென்று அமருவீங்க. எதிர்பார்த்தபடியே பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். குறிப்பா கன்னித்துறையில இருக்கிறவங்களுக்கு அயல்நாட்டு தொடர்புடைய புதிய நிறுவனங்கள் நல்ல சம்பளத்துடன் வேலை வாய்ப்பு அமையுங்க. ஆக மொத்தம் இந்த சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, எந்த ஒரு விஷயத்திலும் திடீர் திடீர் யோகங்களையும் எதிர்பாராத வெற்றிகளையும் தருவதாக அமைஞ்சிருக்கு. சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? கன்னி ராசிக்காரர்களுக்கு இவரு கிள்ளி கொடுக்கல, அள்ளி கொடுக்கிறாரு. அள்ளி கொடுக்கல, கொட்டி கொடுக்கிறாரு. எல்லா விதங்கள்லயும் உங்களுக்கு அதிகமான நல்ல பலன்கள் அமையும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தஞ்சாவூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ பிரகதீஸ்வரரை பிரதோஷ நாட்கள்ல சென்று வணங்குவதனாலையும், ஆதரவற்ற முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அவனுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்வதனாலையும் இந்த வாழ்க்கை நிலையில மென்மேலும் முன்னேறுவீங்க. நல்ல செல்வ செழிப்போட நிறைவான வாழ்க்கையை கன்னி ராசிக்காரர்கள் இந்த சனீஸ்வர பகவானுடைய மாற்றத்தினால உங்களுக்கு கிடைக்க போகுது. வாழ்த்துக்கள். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது கன்னி ராசிக்காரர்களுக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாமா? சனீஸ்வர பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது கன்னி ராசிக்காரர்ல உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சுங்க. கவலையே வேணாம். இவரால குடும்பத்துல நிம்மதியற்ற நிலையை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. வீண் அலைச்சல் இருந்திருக்கும், பொருளாதார தடைகள் இருந்திருக்கும், உடல்நிலையில சங்கடங்களை கொடுத்திருப்பாரு. எல்லாத்தையுமே சரி செய்யறாரு.
அதிர்ஷ்டகரமான பலன்களை அள்ளி கொடுக்கிறார். சொல்ல போனா இந்த நேரம் காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு யோகமான காலம்னு சொல்லலாம். பல நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். பணப்புழக்கம் அதிகமாகும், எடுத்த காரியங்கள்ல வெற்றி ஏற்படும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், எதிர்ப்புகள் இல்லாமல் போகும், எதிரிகள் உங்ககிட்ட அடங்கி போவாங்க, அபார ஆற்றல் உங்களுக்கு உண்டாகுது. அதிர்ஷ்ட காலம் அப்படிங்கிறது இதோட முடியுதா? இல்ல. சங்கடங்களை விலகுது, நெருக்கடிகள் இல்லாமல் போகுது, முயற்சிகள்ல வெற்றி, முழுமையான வாழ்க்கை நிலையில யோகம் இருக்கு. நினைச்சதை வெற்றி பெறுது அப்படின்னாவே உங்களுடைய நிலையில எந்த அளவுக்கு உயர்வு உண்டாகும். செல்வாக்கு உயர்த்தி பிடிக்கிறாரு, வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்கிறாரு. இவருடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய பட்சத்துல ராகுவும் கேதுவும் என்ன பண்றாங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடுமாற்றத்தை சரி செஞ்சு கொடுக்குறாங்க. மனசுல இந்த குழப்பத்தை விலக்கி வைக்கிறாங்க, எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செஞ்சு கொடுக்குறாங்க. மேலும் குடும்பத்துல இந்த குழப்பங்கள் மறையுது, எதிர்பார்ப்புகள் எல்லாமே உடனடியா நிறைவேறுது. குடும்பத்துல பிரச்சனைகள் மறைவதனால குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. உங்களை விட்டு விலகி போன நட்பா இருக்கட்டும், உறவா இருக்கட்டும், திரும்ப வந்து உங்ககிட்ட கெஞ்சி நிப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த காலம் யோகமான காலம். இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டத்தையும் சரி செய்ய முடியாம தவிச்சிருப்பீங்க. இனி நீ வந்து எதையும் வந்து முயற்சி பண்ணாமலேயே அந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகி போக போகுது. அந்தஸ்து உயருது, வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றி ஏற்படும், உடலில் இருந்த பாதிப்புகள் விலகுது, சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க போறீங்க. அடுத்த குருவுடைய சஞ்சாரம், அதாவது கொஞ்சம் நமக்கு பயத்தை கொடுக்கக்கூடிய சனீஸ்வர பகவானா ராகு கேது உங்களுக்கு சாதகமா இருக்கிறப்போ முழு சுபகரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன செய்வாரு? எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி கொடுக்கிறாரு, செல்வாக்கை அதிகரிச்சு கொடுக்கிறாரு, பணம், பதவி, பட்டம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கு. வெளி உலகத்துக்குலாம் இத்தனை நாளா இங்க தெரியாம இருந்திருப்பீங்க. இனி உங்களை தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு விஐபியா மாற போறீங்க. யோகமான பலன்களை அள்ளி கொடுக்கிறாரு, அதிர்ஷ்டமான நிலையை உருவாக்கி கொடுக்கிறார். சங்கடங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகி போகுது, பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது, செல்வாக்கு உயருது, உங்களுடைய வாழ்க்கையே வளமா மாறுது. அனைத்து வகைகள்லயும் மகிழ்ச்சி உண்டாகுது. குடும்பம், தொழில், உத்தியோகம் எல்லாத்துலயுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. நம்மளுடைய நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் பண வரவை அதிகமா கொடுக்கிறாரு, எதிர்பார்ப்பை நிறைவேற்றி வைக்கிறார். இவர்களை தொடர்ந்து பொதுவா பார்த்தோம்னாக்க இந்த வருஷம் முழுக்கவே சனீஸ்வர பகவானால மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு இருக்கு. இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் விலகுது, நீ மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது, தொழில இருந்த தடைகள் விலகுது, பொருளாதார ரீதியா உயர்ந்த நிலையை அடைய போறீங்க. அரசு ஊழியர்களோ இல்ல தனியார் துறை ஊழியர்களோ அரசியல்வாதிகளோ கலைஞர்களோ உங்களுக்கு செல்வாக்கு உயருதுங்க. எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த காலம் சாதகமா இருக்கு. அது தொழில் ரீதியா ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழில் ரீதியா உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தம் கைக்கு வந்து சேரும். கூட்டு தொழில்ல உங்களை விட்டு விலகி போன பங்குதாரர்கள் கூட மீண்டும் வந்து உங்ககிட்ட இணைவாங்க. ஏற்றுமதி, இறக்குமதி, பங்கு வர்த்தகம், ஆட்டோமொபைல்ஸ், எலக்ட்ரானிக்கல்ஸ், மெடிக்கல், மருத்துவம், பப்ளிகேஷன், சினிமா, விவசாயம், யூடியூப் எல்லா விதமான தொழில் ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும், லாபம் அதிகமா கிடைக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ இல்ல ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, பணியாட்களுக்கு இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த சங்கடங்கள் விலகுது. உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படும், ஊதிய உயர்வு உண்டாகுது, வேலையில பொறுப்புகள் வரும், வேலை பளு குறையும். அதன் காரணமா தனி மரியாதை ஏற்படும். அரசு ஊழியர்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்குதுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசுல இருந்து குழப்பங்கள் விலகுது.
உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுது. சொந்த பந்தங்கள்லாம் உங்களை மதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கு. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. குறிப்பா இந்த காலகட்டத்துல மனசுல வேற எந்த ஒரு சிந்தனைக்கும் இடம் கொடுக்காதீங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் அதிகமாகுது. டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று நீங்க நடப்பதனால நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்களுடைய அதிகமான மதிப்பெண்களை பெற முடியும். மருத்துவம், பொறியியல் துறை இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கு. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. சிலருக்கு வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு போயிட்டு படிக்கக்கூடிய நீண்ட நாள் கனவுகள் எல்லாம் இப்போ நிறைவேற போகுது. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த அந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் மறையுது. தொற்று, பரம்பரை நோய் இந்த மாதிரி அவதிப்பட்ட நிலை மாறுது. இது வரைக்கும் சிகிச்சை பெற்று வந்தவங்க கூட இனி நோயின்றி நல்ல திடகாத்திரமான உடல் ஆரோக்கியத்தோட சுறுசுறுப்பா வளம் வர போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் மறையுது. குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் விலகுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது. இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் கூட இப்ப முடிவுக்கு வருதுங்க. குறிப்பா பண தட்டுப்பாடு விலகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றி நல்லெண்ணெய் தானம் செய்வதனால நன்மைகள் அதிகமாகும். சந்தோஷத்திற்கு ஒரு குறைவும் இருக்காது. நிறைவான செல்வ சேர்க்கை உண்டாகுதுங்க. அடுத்த அஸ்தம் நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். இந்த வருடம் முழுக்க சனீஸ்வர பகவானால உங்களுடைய ஆற்றல் அதிகமாகுது. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியை உண்டாக்குறாரு. எதிரிகளை அடக்கி வைக்கிறாரு. குறிப்பா இருந்த இடம் தெரியாம ஓட வைக்கிறாரு. கடந்த காலத்துல உங்க வாழ்க்கையில இருந்த சங்கடங்கள் எல்லாமே இப்ப விலக்கி வைத்து பொருளாதாரத்தை உயர்வையும் காரியங்களை அனுகூலத்தையும் தொழில நல்ல வளர்ச்சியையும் கொடுக்கிறாரு. ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றத்தையும் கோர்ட்டு கேஸ் விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பையும் வெற்றியும் ஏற்படுத்துறாரு. இவரால அதிர்ஷ்ட காலம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். குறிப்பா இந்த காலகட்டத்துல அதிகபட்சமான லாபத்தை அடைய முடியும். உங்களுடைய கௌரவம், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே அதிகரிக்குதுங்க. மேலும் சனீஸ்வர பகவானே உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ராகு கேது உங்களுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, மனசுல இருந்த குழப்பங்கள் விலகுது. முயற்சிகள் இருந்த தடுமாற்றங்கள் சரியாகுது. நட்புகளால உங்களுக்கு இருந்த சங்கடங்களும் மறையுது. வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த அந்த கசப்பு தன்மையும் மாறுது. இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் ஒவ்வொன்னா விலக ஆரம்பிக்கிறதுனால துணிச்சலாக செயல்படுவீங்க. முயற்சிகள்ல வெற்றி அடைவீங்க. வழக்கில் உங்களுக்கு சாதகம் தோன்றும். உடல் ஆரோக்கியம் சீராகுது. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலகி போகுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. இந்த ராகு கேதுடைய சஞ்சாரத்தை தொடர்ந்து சனீஸ்வர பகவானுடைய இந்த அமைப்பின் போது குரு பகவான் உங்களுக்கு எந்த மாதிரி நல்லது பண்ணுவார்னா, சங்கடங்களை மறைய செய்கிறார். பொருளாதார நெருக்கடிகளை விலக்கி வைக்கிறார். நினைச்சதை நடத்திக்க முடியும். மனசுல ஒரு குறையும் இருக்காது. உங்க நிலையில முன்னேற்றம் இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு உயருது. பட்டம் பதவிகள் உங்களை தேடி வருது. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேறுது. சமூகத்துல அந்தஸ்து அதிகமாகும். பொருளாதார நிலையில உயர்வு இருக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். நீங்க செய்து வரக்கூடிய தொழில இருந்த நெருக்கடிகள் மறையுது. உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகளும் மறைய ஆரம்பிக்கும். மனசுல இருந்த சங்கடங்கள் விலகுவதனால வருமானத்துல இருந்த தடைகளும் விலகி போகுது.
சோ இதை தொடர்ந்து பொது பலன்கள்னு பார்த்தோம்னா வாழ்க்கையில இந்த வருடம் முழுக்கவே உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும், முயற்சிகள் வெற்றியாக மாறும், கடந்த கால சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும், வியாபாரம் தொழில் இருந்த தடைகள் விலகுது, போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி ஓடுவாங்க, சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து செல்வாக்கு உயருது. அடுத்து தொழில் ரீதியா தொழிலில் இருந்த சங்கடங்கள் விலகுவதனால் தொழில் நல்ல வளர்ச்சி இருக்கும். ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், சின்ன தொழிலோ இல்ல பெரிய தொழிலோ திட்டமிட்டு செயல்படுவீங்க, நினைச்சதை சாதிப்பீங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி உண்டு. அரசு வழிகள்ல நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். பத்திரப்பதிவு, எழுத்தாளர்கள், கலைஞர்கள், ஏற்றுமதி இறக்குமதி, வர்த்தகம், வெள்ளி ஜவுளி, வழக்கறிஞர் இது போன்ற எல்லா விதமான தொழில்களையும் நல்ல மேன்மை உண்டாகும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ இல்ல ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, உங்களுடைய உத்தியோகத்துல உங்களுக்கு செல்வாக்கு உயருது. உங்களுடைய பணிகள்ல இருந்த பிரச்சனைகள் மறையுது. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுது, ஊதிய உயர்வு கிடைக்கும், பொறுப்புகள் அதிகமாகும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீருதுங்க. உடல் ஆரோக்கியம் அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இப்ப வந்து நீங்குது. இது உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு பதவி உயர்வு ஏற்படுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன் தேடி வரும். இதுவே வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்க தகுதிக்கு ஏற்ற நல்ல வேலை அமையும். ஆனா பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல புதுசா யாருக்காவது பழக்க வழக்கம் இருக்கு அப்படின்னாக்கா ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. ஆண்களா இருந்தீங்கன்னா பெண்கள் கிட்டயும், பெண்களா இருந்தீங்க அப்படி ஆண்கள் கிட்டயும் தெரியாதவங்க கிட்ட பழக்க வழக்கத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா அவர்களால பிரச்சனைகள்ல மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி குடும்பத்துல இருந்த குழப்பங்களும் மறையுது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் கல்வியில ஆர்வம் அதிகமாகுது. டீச்சர்ஸ் சொல்றதை கேட்டு நீங்க நடந்துக்கிறதுனால பொது தேர்வுகள்ல அதிகமான மதிப்பெண்களை பெற முடியும். படிப்பை தாண்டி மற்ற விஷயங்கள்லயும் சாதிக்கக்கூடிய நிலை இருக்கு. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் சீராகுது. இது வரைக்கும் உங்களை பயம்படுத்திட்டு வந்த நோய்கள் கூட இப்ப மருத்துவத்திற்கு கட்டுப்படும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீருது. சொல்லப்போனா பரம்பரை நோயிலிருந்து கூட இப்ப விடுதலை கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் விலகுது. சொத்து மீது இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. வீட்டு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை இருக்கிறதுனால வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருதுங்க. குறிப்பா சொத்து சேர்க்கை உண்டாகுது. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், அனுதினமும் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றியும் துர்க்கை அம்மனுக்கு குங்குமம் சாற்றியும் வழிபாடு செய்வதனால வாழ்க்கையில வளம் உண்டாகும், நிரந்தரமான சந்தோஷம் கிடைக்கும். அடுத்து சித்திரை நட்சத்திரம், நெருக்கடிகள் விலகி நிலையான சந்தோஷம் கிடைக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் முழுக்கவே சனீஸ்வர பகவான் சமூகத்துல செல்வாக்கையும் முயற்சிகள்ல வெற்றியும் பகைவர்களையே வீழ்த்தக்கூடிய அளவுக்கு வலிமையும் பண வரவையும் நினைச்சதை நடத்தக்கூடிய ஆற்றலையும் கொடுக்குறாங்க. குடும்பத்துல இருந்த தேவையற்ற பிரச்சனைகளுக்கு பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வம்பு வழக்குகளையும் பிள்ளைகளால உங்களுக்கு இருந்த சங்கடங்களையும் பணவரல இருந்த நெருக்கடிகளையும் மறைய செய்கிறாரு.
என்னென்ன பிரச்சனை கொடுத்திருக்காரு பாருங்களேன், அது எல்லாமே மாறுது. இவரால் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் எப்படி இருக்குன்னா, யோகமான பலன்களை கொடுக்கிறாரு, முயற்சிகளை வெற்றியை உண்டாக்குறாரு, சங்கடங்களை விரட்டி வைக்கிறாரு, யோக போகத்தை அதிகமா கொடுக்கிறாரு, தொழில் உத்தியோகத்துல முன்னேற்றத்தை ஏற்படுத்துறாரு. போட்டியாளர்கள் எல்லாமே உங்களை விட்டு பின்வாங்கி நிப்பாங்க. அடடா இவங்க கிட்ட மோத முடியாதுன்ற அளவுக்கு வழக்குகளையும் வெற்றி கிடைக்கும். உடைய செயல்பாடுகள் லாபமா மாறும். உடைய அந்தஸ்து கௌரவம் கூடுவதனால ரொம்ப உற்சாகமா இருப்பீங்க. போராட்டமான வாழ்க்கை நிலை மாறி அதுல விடுதலை கிடைக்குதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். இவரே உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய சமயத்துல ராகு கேது உங்களுக்கு எந்த மாதிரி நல்லது பண்ணுவாங்க அப்படின்னா, நிம்மதியான வாழ்க்கை நிலையை உருவாக்குறாங்க. குடும்பத்துல புதிய நட்புகளால உங்களுடைய நிலை உயரும், அந்தஸ்து உயருது, பணவரவு அதிகமாகுது, குடும்பத்துல நெருக்கடிகள் விலகுது, ஆரோக்கியம் மேம்படுது, எதையுமே சாதிக்கக்கூடிய நிலையை உருவாக்குறாங்க. புதிய முயற்சிகள் தொடங்கி அதுல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. பண வரவுல இந்த தடைகள் விலகுது. பணம் அப்படின்னு பல வழிகள்ல வர ஆரம்பிக்கும். செல்வாக்கு உயருது. முயற்சிகள் எல்லாமே நிறைவேறும். பட்டம், பதவி, அந்தஸ்துன்னு உங்களை நீண்ட நாள் கனவுகள் இப்ப நிறைவேறும். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால அசுபகிரகங்களும் உங்களுக்கு சாதகமா இருக்காங்க. முழு சுபகிரகமா இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, யோகமான பலன்களை கொடுக்கிறாரு. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறார். வேலை இல்லாதவங்களுக்கு, வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உடைய செல்வாக்கு உயருது. புதிய பதவிகளும் பொறுப்புகளும் வந்து சேரும். நெருக்கடிகள் மறையறதுனால உடைய அந்தஸ்து செல்வாக்கு உயர்வதனால அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தோன்றுது. பணம், பதவி, பட்டம், செல்வாக்குன்னு எல்லாமே உங்க வாழ்க்கையில வந்து வாழ்க்கையை வளமா மாறுது. அடுத்து பொதுப்படியா சொல்லணும்னா, இந்த காலம் முழுக்கவே ரொம்ப உறுதியா இருப்பீங்க. நினைச்சதை சாதிப்பீங்க. சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால தொழில், உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுது. உங்களுடைய செயல்பாடுகள்ல விவேகம் இருக்கும். வரவேண்டிய பணம் உங்க கைக்கு வந்து சேரும். தெய்வீக சிந்தனைகள் அதிகமாகும். குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படும். தைரியமாக செயல்பட்டு வருமானத்தை அதிகரிப்பீங்க. அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தொழிலை நீங்க எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவீங்க. உங்களுடைய எதிரிகள், போட்டியாளர்கள் எல்லாமே இப்போ வந்து உங்களை விட்டு விலகி ஓடுவாங்க. புதுசா முதலீடு செய்வீங்க, அதுலயும் ஆதாயம் ஏற்படும். பங்கு சந்தையில லாபம் அதிகமாகும். அரசு வழிகள்ல உங்களுக்கு தடைகள் இருந்துச்சுனாக்கா அந்த தடைகள் இப்ப விலக ஆரம்பிக்கும். புதுசா தொழிற்சாலை தொடங்க நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். குறிப்பா தொழில்ல ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி இருக்கும், லாபம் இருக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க. சக ஊழியர்களுடைய ஆதரவு அதிகமாகும். தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்க கூட உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்கும். முதலாளிகளுடைய பாராட்டுக்கு ஆளாவீங்க. உங்களுடைய திறமைகளுக்கு மதிப்பு கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல பொறுப்புகள் அதிகமாகுது. குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். உடல்நிலை சீராகுது. வாழ்க்கை துணை உங்களை ஆலோசனை ஏற்று நடந்துப்பாங்க. குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய உங்களுடைய பங்கு அப்படிங்கிறது அதிகமாகும். சாமர்த்தியமா செயல்பட்டு புதுசா சொத்து வாங்குவீங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை அதிகமாகும். அவருடைய கல்வி, திருமணம், வேலை வாய்ப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்ல முன்னேற்றம் இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்துல பெண்களுக்கு மறைமுக எதிரிகள் கூட இப்ப காணாம போவாங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்தவரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. தேர்வுல நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும்.
படிப்புல கவனச்சிதறல் இல்லாம படிப்புல மட்டுமே கவனம் செலுத்துறீங்க அப்படின்னாக்கா எதிர்காலத்தை நினைச்சு நீங்க பயப்படவே வேண்டாம். டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுவதனால தேர்வுகள்ல வெற்றி அடைவீங்க. இதுவே பொது தேர்வு, போட்டித் தேர்வுகள், குறிப்பா அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்றவங்களுக்கு தேர்வுகள்ல வெற்றி கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம் இந்த வருஷத்துல கட்டாயம் உண்டு. இன்னும் ஒரு சிலர்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கணும், வெளியூருக்கு போயிட்டு படிக்கணுன்ற நீண்ட நாள் ஆசைகள் இப்ப நிறைவேறும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து உங்களுக்கு இருந்து வந்த நோய்கள்ல இருந்து இப்ப நிவாரணம் கிடைக்கும். பரம்பரை நோயோ தொற்று நோயோ அதுல இருந்த சங்கடங்கள் விலகுது. மருத்துவ சிகிச்சைனால பரிபூர்ணமா குணமாகுவீங்க. பெரிய அளவுல பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் கூட இப்ப வந்து சர்வசாதாரணமா சரியாகிடும். இருந்தாலும் நடைபயிற்சி, யோகா இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து செய்யுங்க. நோய்கள் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். நோய் பிரச்சனைகளை இனி உங்களை வந்து அண்டாது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெரியவருடைய ஆதரவு இந்த காலகட்டத்துல அதிகமா இருக்குதுங்க. இதன் காரணமா சில தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் குடும்பத்தோட குலதெய்வ வழிபாட்டுக்கு போயிட்டு வருவீங்க. நீங்க எதிர்பார்த்த வரவு இருக்கும். மேலும் எந்த ஒரு விஷயத்தையும் துணிந்து செய்யக்கூடிய அளவுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருது. உங்களுடைய வசதிக்கு ஏற்ற வீடு கட்டி அதுல வந்து குடியேறுவீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. பிள்ளைகளுடைய விருப்பத்தைப்படி அவங்களுடைய மேற்கல்விக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பீங்க. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு உயருதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வ வழிபாட்டை அடிக்கடி நீங்க செய்வதனால உங்களுடைய குறைகள் தீரும், நன்மைகள் அதிகமாகும். சனீஸ்வர பகவானுடைய அருளாசினால இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். இதுவே சனீஸ்வர பகவானுக்கு நான் பர்டிகுலரா பரிகாரம் செய்யறேன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதும், அனுதினமும் காகத்திற்கு கோதுமை உணவுகளை கொடுக்கறதும் நல்லதுங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரங்களும் சரி, கன்னி ராசிக்கு சனீஸ்வர பகவானால இந்த வருடம் முழுக்கவே சிறப்பாதான் இருக்க போகுது. ரொம்ப நல்லா இருப்பீங்க. நடந்ததெல்லாம் மறந்துடுங்க. ஏன் மறக்க சொல்றேன் அப்படின்னா, கடந்த காலம் எல்லாமே உங்களுக்கு கஷ்டமோ நஷ்டமும் தான். ஆனா இனி ஒரு நிமிஷம் கூட நீங்க உட்கார்ந்து வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கை நிலை இருக்காது. எல்லா விதங்களையும் முன்னேற்றம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். உங்களுடைய உண்மையும் உங்களுடைய உழைப்பும் உங்களை ஒரு நாளும் தலைகுனிய வைக்காது. சில நேரங்கள்ல பல சூழ்ச்சிகளால தான் இப்ப தலைகுனிஞ்சு இருந்திருப்பீங்க. இனி அப்படி ஒரு நிலையை கடவுள் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. கடவுள் மீது அதீத நம்பிக்கை கொண்ட கன்னிராசிக்கு பயபக்தியோட ஒரு விஷயத்த நீங்க செய்யறீங்க அப்படின்னாக்கா அதுல ஒரு நாளும் உங்களுக்கு தோல்விங்கிறத வராது. சொல்ல போனா நான் சொன்னது எல்லாமே சும்மா சின்ன சின்ன விஷயங்கள் தான் சொல்லியிருக்கேன். நிறைய நிறைவான நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. ரெடியா இருந்துக்கோங்க. Are you ready? I am வெயிட்டிங்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தெய்வம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அவங்களுடைய ப்ராசஸ. கன்னிராசிக்கு வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு 2025 முழுக்க கம்பீரமா வீரநடை போட போறீங்க.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.